வணக்கம்மா. அம்மா கஸ்தூரி அவர்களே, நீங்கள் என்ன ஒரு பெரிய உலக சாதனை வச்சுட்டீங்களா? இல்லை வேலு நாச்சியார் அம்மையார் ஜெயலலிதா மாதிரி, இந்திரா காந்தி அம்மையார் மாதிரி பெரிய தமிழ்நாட்டில் இந்தியாவில் பொதுமக்களுக்காண்டி பல்வேறு போராட்டங்கள் நடத்தி பெரிய தியாகத்தை பண்ணிட்டீங்களா? நீ யாருமா? ஒரு சாதாரண சினிமா நடிகை தானே. சினிமா நடிகை இருந்துட்டு சொல்கிற, அதாவது முறைச்சா அடிப்பாங்களான்னு லக்கலாக பேசுகிற. ஏன் முறைச்சா அவன மெண்டலா? எதுக்கு முறைக்கணும்? நீ வண்டி வாகனத்தில் போகிற, வாகனத்தில் போகிற எங்கள் தலைவர் காரு வருதுன்னு தெரியுது. அந்த இடத்துல ஒரு இருசக்கர வாகனத்தில் முந்தி போகிற, நீ முந்தி போய்கிட்டே இருக்க வேண்டியதானே? எதுக்கு வண்டியை நிப்பாட்டி பின்னாடி முறைக்கிற? அப்போ முறைச்சா யாரும் ஒன்றும் கேட்கக்கூடாதா? அப்போ இது ஒரு தீண்டாமை வெளிப்பாடு தானே? ஏன் இவ்வளோ தூரம் ஆக்ரோஷமாக பேசுகிறீங்களே? ஒரு கல்லூரி மா கல்லூரி பள்ளியில் பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு சிறு வயது பையனை, சின்னராஜாங்கிற பையனை திருநெல்வேலியில் தூங்கும் போது நல்லா படித்தாங்கிற ஒரு காரணத்தினால அருவாவை தூக்கிட்டு போய் வெட்டுனானே, இரவு நேரத்தை துள்ளு துடிக்க வெட்டுனா, அவனை வெட்டினதும் இல்லாமல் அவன் உடன்பிறந்த தங்கச்சியை வெட்டினானே, அன்னைக்கு உங்களுடைய குரல் வளம்லாம் ஏன் எங்கே போச்சு? வாயை பூரா வாடகைக்கு விட்டீங்களா? ரெண்டாவது அஜித் படுகொலை இப்போ உங்களுடைய குரலெல்லாம் எங்கே போச்சு? அப்பையும் வாய் வாடகைக்கு போயிருச்சா? ஒரு ப ஒரு ஒரு எஸ்சி த பிற்படுத்தப்பட்ட தலித்து சார்ந்தவன் ஒருத்தர் புல்லட்டு ஓட்டிட்டு போனான்னு சொல்லி கையை வெட்டுனீங்களே, அப்போ உங்கள் வாயுங்களை வாடகைக்கு போச்சா? என்னங்க உங்களுடைய அரசியல்? உங்களுக்கு அரசியல் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு நாகரிகம் இருக்கா? ஆ, உலகத்தில் என்னென்ன என்னென்ன மக்களுக்கு அடிப்படையான தேவைகள்லாம் இருக்குது, எவ்வளோ விஷயங்களாக இருக்குது. ஒன்றுமே இல்லாத ஒன்றும் இல்லை. அந்த இருசக்கர வாகனத்தில் போன உடனே வண்டியை மறித்து தலைவரை முறைச்சி பார்த்தோன்னா நாலு கேமரா வியூவில் எடுத்துருக்குறாங்க. அப்போ நாலு கேமரா வியூவில் ஒரு ரெண்டு செகண்டில் இவ்வளோ தூரம் எடுக்கணும்னா அப்போ செட்டப் தானே. சிசிடிவினா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதோட பிரிண்ட்டு நமக்கு தெரியும். அப்போ எல்லாருமே சேர்ந்து ஒரு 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 பெரிய தலைமை நீதிபதியை செருப்பால் அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறான். அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதுக்காண்டி எங்களுடைய எழுச்சி தமிழர் அவருக்கு கண்டனம் உரையாற்றுறதுக்காண்டி அந்த இடத்துக்கு போயிருக்கிறாரு. அந்த இடத்துல கண்டனம் உரையாற்றும் போது உரையாற்றி பின்னாடி வந்த அடுத்த செகண்டே இவன் டூலரை வடித்து மறிக்கிறான்னா அப்போ அதோட அது ஜாதி ஆணவம் தான். நீ அந்த வரி மறிச்சவனுக்காவது இது எழுச்சி தமிழரோட திருமாவளவனோட காருன்னு தெரியும். ஆனால் எங்கள் தலைவருக்கு தெரியுமா அது? அது எங்கள் தலைவருக்கு தெரியுமா இது ஒரு மாற்று சமுதாயத்துக்காரன் வம்பா மறிக்கிறான்னு? அவர் யதார்த்தமாக இருந்திருக்காரு. அதுக்காண்டி ஒரு எம்பி உடனே ஒரு வண்டியில் நிப்பாட்டின இறங்கிய தம்பி வணக்கம், என்ன நினச்சிட்டீங்க, ஒன்றும் நினைக்காதீங்கன்னு சொல்லுவாரா? அப்போ நாங்கள்லாம் அவருடைய தம்பிகள் நாங்கள்லாம் சும்மா கையை கட்டி வாயை பொத்திக்கிட்டு இருப்போமா?
கண்டிப்பாக பேசுகிறேன் கேட்டுங்க. ரெண்டு எல்லாரும் சொல்கிறீங்க, ரெண்டு எம்பி ஒரு எம்எல்ஏன்னு. நீங்கள் ஒன்றும் இல்லை, பிஜேபியிலேருந்து தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு நான் ஒரு எம்எல்ஏ ஒரு எம்எல்ஏ ரெண்டு க ஒரு பிரசிடெண்ட்டு, கவுன்சிலரு, ஒரு வார்டு மெம்பராக கூட ஆக முடியல. உங்களுக்கு எதுக்கு இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ பேச்சு? அதாவது நீங்களாம் வந்து ஒரு ஒரு ஆளுமையாக ஒரு கட்சியில் இருந்துக்கிட்டு பொறுப்பில் இருந்துக்கிட்டு பேசுகிறீங்க. எங்கள் தலைவர் முப்பத்தஞ்சு வருஷ உழைப்பில் தியாகம் பண்ணிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி, எனக்கு தெரியும் நாங்கள் எவ்வளவு இந்த ஜாதி ஆணவத்தில் கொடுமையில் இருந்தோம். என்னை கேட்டால் திருமாவளவன் அவர்களுக்கு பின்னாடி திருமாவளவன் வர அவர்களுக்கு பின் முன்னாடி அப்படின்னு ஒரு வரலாறு எழுதலாம். அவ்வளவு ஜாதிய கொடுமையில் இருக்கும். இன்னைக்கு ஆயிரம் பேர் பேசுகிறாங்க, எங்கள் சமுதாயத்தை சார்ந்தவங்களும் பேசுகிறாங்க. அவங்க பேசுறதுக்கு உரிமை கொடுத்தது யார்? எங்களுடைய எழுச்சி தமிழர் அவர் தான். ஆகையினால கண்டிப்பாக உங்களுக்கு அரசியல் காலம் நெருங்க நெருங்க உங்களோட ஒரே ஒரு டார்கெட்டு எழுச்சி தமிழர் அவர்கள் தான். ஏன்னா எல்லா இடத்துலையும் கோமனாண்டி வேஷம் போட்டு எல்லா தமிழ்நாட்டில் தவிர எல்லா நாட்டையும் நீங்கள் கைப்பற்றலாம் நினச்சி கைப்பற்றிக்கிட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டில் எங்களுடைய எழுச்சி தமிழர் இருக்கும் வரையில் உங்களுடைய பப்பு எந்த காலம் வேகாது. சாதாரண ஒரு வார்டு பிரசன்டாக கூட ஆக முடியாதுங்கிற நாங்கள் அடித்து சொல்கிறோம். அதே மாதிரி நாவடக்கம் கண்டிப்பான முறையில் தேவை. நீங்கள் ஒன்றும் பெரிய இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் இந்தியா மக்களுக்கும் போராடி கொடுத்த பெரிய ஒரு போராளியெல்லாம் கிடையாது. நீங்கள் எங்கள் தலைவரை பற்றி பேசுறதுக்கெல்லாம் ஒரு அருகதை வேணும்.